சட்டவிரோதமாக மதமாற்றம் செய்ததாக சொல்லி உமர் கௌதம் மற்றும் அவருடைய சகாக்கள் 14 பேருக்கு வந்து இன்றைக்கி வந்து NIA ATS நீதிமன்றம் வந்து இன்னும் தண்டனை உறுதிப்படுத்தவில்லை, அவர் குற்றத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. என்ன காரணம் அப்படின்னா, உமர் கௌதம் தன்னுடைய பேட்டியிலே சொல்ற கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு மேலே நான் மதம் மாட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்து அதன் அடிப்படையில் அவர் வந்து பல்வேறு விசாரணைக்கு உட்படும் போது பல்வேறு ஹவாலா பணங்கள் வந்து பல்வேறு நாட்டிலிருந்து வாங்கினதும் அதன் மூலமாக வந்து மதம் மாற்றுவதன் மூலமாக பல்வேறு சிறார்களை வந்து மூளைச்சலவை செய்து அவர்களை வந்து தீவிரவாத பக்கம் செலுத்தியதாகவும் NIA புகார் கொடுத்து அது விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நீதிமன்றம் அதை உறுதிப்படுத்தி தண்டனை இன்னைக்கு வழங்குவதாக இருந்துச்சு. மேக்சிமம் உங்களுக்கு வந்து 10 வருடங்கள் கிடைக்கலாம் அப்படின்னு. இந்த உமர் கௌதம் பற்றி ShreeTV ஒரு ஆவணப்படம் வெளியிட்டது. அந்த ஆவணப்படத்தை அன்றைய யூடியூப் பண்ண வந்து தடை செய்தது. ஏன்னா வந்து உறுதிப்படுத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் இது பண்ணி தடை செய்யுது. ஆனால் ShreeTV முன்றே கணித்தது இவர் வந்து ஒரு தீவிரவாத செயல்பாடு செய்கிறார். என்ன காரணமாக அந்த யூடியூப் தடை செய்தது? அந்த யூடியூப் இன்னைக்கு வந்து இது ரிவ்யூ பண்ணுமா அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது உமர் கௌதம் அப்படிங்கக்கூடிய ஆள் உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்தவன். அங்கே இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கான பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களை மதம் மாற்றினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்லலை, அவங்களுடைய அந்த குழந்தைகளினுடைய பேரண்ட்ஸு கம்ப்ளைண்ட் கொடுத்தது பிரகாரம் உத்தரப்பிரதேசனுடைய ATS police அன்னைக்கு இந்த உமர் கௌதமை கைது செய்தது. இந்த உமர் கௌதம் மீது அன்னைக்கு வழக்கு வந்தது. இது குறித்த செய்திகள் எல்லாம் வந்தன. ஆதாரங்களுடன் எல்லா விதமான ஆதாரங்களும் அன்னைக்கு அந்த உத்தரப்பிரதேஷ் ATS police வெளியிட்டிருந்தார்கள். அவங்க வந்து ப்ரெஸ் நோட்டும் வெளியிட்டிருந்தார்கள். அந்த குழந்தைகளினுடைய பெற்றோர்கள் பேசிய வீடியோக்களும் அன்னைக்கு வெளியாக்கின. இந்த செய்திகளினுடைய அடிப்படையில் இவைகளுடைய ஆதாரமாக வைத்து ஒரு டாக்குமெண்ட்ரி ஸ்ரீ டிவியில் அன்று வெளியிடப்பட்டது. இந்த செய்திகள் வெளிவந்த அந்த சமயத்தில் அந்த செய்திகளை நாம் ஸ்ரீ டிவியில் வெளியிட்டதற்காக அன்னைக்கு தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி என்ற 3 மொழிகளிலும் ஸ்ரீ டிவி அன்று வெளியிட்டது. அந்த வீடியோக்களை வெளியிட்டமைக்காக யூடியூப் ஸ்ரீ டிவியினுடைய அந்த வீடியோக்களை கம்யூனிட்டி ஸ்டாண்டர்டை மீறிவிட்டது ShreeTV channel அப்படி என்று சொல்லி இந்த வீடியோக்களை அதனுடைய தளத்திலிருந்து நீக்கியதோடு மட்டுமல்லாமல் ஸ்ரீ டிவியை சில நாட்களுக்கு பேன் செய்திருந்தது. சில வீடியோக்களை அப்லோடு செய்ய முடியவில்லை. அப்படி ஒரு சூழ்நிலையை, ஒரு தடையை ஏற்படுத்தியிருந்தது. நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இதில் வன்முறை எங்கிருந்து வந்தது? கம்யூனிட்டி ஸ்டாண்டர்டுக்கு அப்பாற்பட்டு எதையுமே நாங்கள் போடலையே. இதில் இன்னொரு கூத்து என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோக்கள் இந்த மாதிரி தடை என்று வந்தோடனே இதை நீங்கள் ரிவ்யூ பண்ணலான்னு வரும் பொழுது இதை நாம் ரிவ்யூ செய்தோம். ரிவ்யூ சொல்லும் பொழுது நாம் தெளிவாக இந்த ஆதாரங்களின் அடிப்படையில் வெளியிடப்பட்ட வீடியோ, இது எந்த ஒரு இதுவும் கிடையாது, இதில் இருக்கிற எல்லாத்திற்கும் ஆவணங்களை வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்ரீ டிவி அன்று ரிவ்யூவுக்கும் போனது. ஆனால் அந்த ரிவ்யூ அப்பீல் ரிஜெக்ட் செய்யப்பட்டது. NIA court இன்று தீர்ப்பை உறுதி செய்திருக்கிறது, இந்த உமர் கௌதம் குற்றவாளிதான் என்று. அதற்காக இன்று அவர்களுக்கு தண்டனையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அப்ப உண்மையின் அடிப்படையில், ஆதாரங்களின் அடிப்படையில் நம்ம வெளியிட்ட ஒரு டாக்குமெண்ட்ரியை யூடியூப் தடை செய்தது. அப்ப இந்த யூடியூப் இன்னைக்கு ஸ்ரீ டிவியிடம் மன்னிப்பு கேட்குமா? கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற பேர்ல எதையோ இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் இன்று இருந்து கொண்டிருக்க,
பிற மதத்தை இழிவுபடுத்தக்கூடிய விஷயம்.
இழிவுபடுத்த வீடியோக்கள் எல்லாம் கூட இன்று சர்வசாதாரணமாக அதில் இருக்கிறது. வெடிகுண்டு வைக்கிறவங்கெல்லாம் கூட நாங்கள் வந்து நாட்டு வெடிகுண்டு வந்து எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு யூடியூப் மூலமாக கற்றுக்கொண்டோம் அப்படிங்கக்கூடிய வர செய்திகள்லாம் இன்னைக்கு பார்க்குறோம். ஆனால் அந்த நிலையில் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் முழு ஆதாரங்களுடன் வெளியிடப்பட்ட ஒரு வீடியோவை கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட் இல்லை என்று அன்று இந்த யூடியூப் ஸ்ரீ டிவியை தடை செய்தது. அப்போ ஸ்ரீ டிவியை வந்து அது எதனால், எந்த காரணத்தினால நீ தடை செய்தீர்கள்? அப்போ நீங்கள் வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீக்கிங்கை நீங்கள் வந்து தடை செய்திருக்கிறது யூடியூப். இப்போ அதனால் யூடியூப் மீண்டும் இந்த வீடியோவை அது வெளியிடுமா? இனி இப்போ வரைக்கும் அதை ரிமூவ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. அந்த வீடியோவை மீண்டும் அது வந்து வெளியிடுமா? அந்த ரிமூவ், அந்த என்ன பேன் பண்ணி அழித்தார்களோ அதை மீண்டும் ரிட்ரீவ் பண்ணி போடுவாங்களா? இது அடுத்த கேள்வி. மூணாவது, ரிவ்யூ டீமுக்கு நம்ம அதை அனுப்புகிறோம். நாங்கள் இதை ஏஐ தான் பார்த்தது அப்படின்னு ஒன்று சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் ஏஐ பார்த்து வேணால் தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ரிவ்யூக்கு அனுப்பும் பொழுது நாங்கள் இந்த காரணங்களை சொல்லி ரிவ்யூ பண்ணோமே, அப்போ அந்த ரிவ்யூ பேனல் இருக்கிறவர்கள் வேண்டுமென்றே ஒரு சாராராக இருக்கிறார்கள். ஏன்னா ரிவ்யூ வந்து ஹியூமன் தான் பண்ணுறதாக சொல்லுகிறார்கள், ஹியூமன் டீம் தான் பண்ணதுன்னு சொல்கிறாங்க.
ஹியூமன்
அப்போ அந்த ஹியூமன் டீம் அப்படிங்கிறது வந்து ஒரு சாராராக இருக்கிறார்களா, நடுநிலையற்றவர்களாக இருக்கிறார்களா? இதற்காக ஸ்ரீ டிவிக்கு யூடியூப் காம்பன்சேட் பண்ணுமா? இதெல்லாம் நம்மளுடைய கேள்விகள் யூடியூபுக்கு நாம் வைக்கிறோம். ஏன்னா எந்த ஒரு அனைத்து ஆதாரங்களுடன் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நம்ம போட்டதை எப்படி அவர்கள் தடை செய்தார்கள் என்பது நம்மளுடைய கேள்வி. இன்னைக்கு உண்மை என்னவென்று நிறுவமாயிருக்கிறது. NIA court சொல்லியிருக்கு. யூடியூப் இதற்கு என்ன பதில் சொல்லும் என்பதை பார்ப்போம். அடுத்தது, இதே போலதான் நம்ம எந்த விதமான, அது இல்லாமல் இன்னொன்று விஷயம் என்னன்னா, இப்படி நம்ம பல ஆதாரங்களுடன் வெளியிடப்படக்கூடிய வீடியோக்களை ஷேடோ பண்ணுவதையும் இந்த யூடியூப் வந்து வாடிக்கையாக வைத்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே மத்திய அரசு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சோசியல் மீடியா வந்து தனிநபருக்கு பண்ணும் பொழுது ஒரு ட்ரிபியூனல் அனுப்பித்து அந்த ட்ரிபியூனல் மூலமாக நம்ம தீர்வு காண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னும் அந்த ட்ரிபியூனல் என்பது இன்னும் முழுவதுமாக அமலுக்கு வரவில்லை என்பதும் நம்மளால் நம்ம இந்த விஷயங்கள் வந்த பொழுது நாம் அறிந்து கொண்டது. அதனால வேகமாக மத்திய அரசு இந்த ட்ரிபியூனலை செட் பண்ண செய்ய வேண்டும்.
ஏன்னா இந்த மாதிரியான கோரிக்கைகளை நாம் எங்கு சென்று முறையிடுவது அப்படி என்பது கூடிய ஒரு கேள்வி நமக்கு இங்கே வருகிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து அநியாயமாக அந்த வீடியோவை அன்னைக்கு அவர்கள் தடை செய்தார்கள். அப்ப நம்மளுடைய குரலை எங்கு கொண்டு நம்ம சொல்வது அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால மத்திய அரசு அந்த ட்ரிபியூனலை சீக்கிரமாக அமைக்க வேண்டும் என்பதை இந்த செய்தியின் இடையில கேட்டுக்கிறேன். இப்பொழுது நீங்க சொன்ன அந்த உமர் கௌதம், அந்த ATS அந்த பிடிபட்டு இன்னைக்கு தண்டனை வழங்கப்பட்ட அந்த சம்பவத்திற்கு வருவோம். ஒரு விஷயம் பாருங்க, மாற்றுத்திறனாளிகளை மதம் மாற்றி அவர்களை வந்து இன்னும் அதில் சொல்லப்போனால் பயங்கரவாத செயல்களுக்கு, அதாவது பாகிஸ்தானுக்கு ஏஜென்ட்டுகளாக செயல்பட வைத்தார்கள். பாகிஸ்தானுக்கு அனுப்புறதுக்கு ISI ஆள் பிடிப்பதற்கும் இவர்களை பயன்படுத்தினார்கள் அப்படிங்கிறதான் அதில் முக்கியமான குற்றச்சாட்டு. அதில் தாவா இஸ்லாமிக் சென்டர் அப்படிங்கக்கூடிய ஒரு சென்டரை பயன்படுத்தி தான் இந்த மதமாற்ற செயல்களில் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிறது அன்னைக்கு வந்த செய்திகள். ஏதோ உத்தரப்பிரதேசத்தில் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறதுக்காக கூட நம்ம இந்த டாக்குமெண்ட்ரி நம்ம வெளியிடவில்லை. இதே சம்பவம் தமிழகத்திலையும் நடக்க இருந்தது. தமிழகத்தில் ஒரு பெரிய ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு பெரிய ஒரு மாநாடு ஒன்று நடத்தப்பட்டது, ஒரு ப்ரோக்ராம் நடத்தப்பட்டது. இது அனைத்து அதை கலந்து கொண்டவர்கள் அனைத்து கூட இந்த அடிப்படைவாத இஸ்லாமிய அமைப்புகளால் நடத்தப்பட்டது. இது இந்து முன்னணி அவனுடைய ஆவணப்படத்தில் இதற்கான விளக்கங்கள் அன்னைக்கு நமக்கு இதே போல ஒரு தாவா சென்டர்னால தான் நடத்தப்பட்டது எல்லாம் நாம் பார்க்கிறோம். அப்போ அப்பாவியாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை மூளைச்சலவை செய்யப்பட்டு அவர்கள் எப்படியெல்லாம் மதம் மாற்றப்படுகிறார்கள். அதை தவிர இந்த ஆவணப்படத்தில் நம்ம வேறு சில விஷயங்களை நம்ம என்ன குறிப்பிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால், இதோட ஒட்டி நம்ம சொல்லியிருந்தோம்னா, பிரின்ஸ்டன் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு கல்லூரி, இந்த பிரின்ஸ்டன் அப்படிங்கிற இந்த கல்லூரிக்காக, அதாவது யாருடைய இதன் பிரகாரம் இது அமைக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால், பிலால் பிலிப்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆள். இந்த பிலால் பிலிப்ஸ் அப்படிங்கிறது ஒரு பயங்கரவாதி, ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாதி. இந்த பிலால் பிலிப்ஸ் பல நாடுகளில் தடை செய்யப்பட்டவர். இந்த பிலால் பிலிப்ஸும் ஜாகிர் நாயக்கும் இணைந்து பல வேலைகளை செய்து வருகிறார்கள். இந்த பிரின்ஸ்டன் கல்லூரியில் ஜவஹர்லா இருந்தார். இது போன்ற உண்மையான நீங்க இப்ப கூட நெட்ல போட்டு நீங்க தேடி பார்த்தீங்கன்னா பிரின்ஸ்டன் ஜவாஹிருல்லா நீங்க போட்டீங்கன்னா அதற்கான டீட்டெயில்ஸ் வரும். அதுக்கான ஆதாரங்களை இன்னும் நம்ம வைத்திருக்கிறோம். அப்ப இந்த கல்லூரிகள் வந்து இன்னைக்கு தமிழகம் எங்கும் எல்லா அனைத்து மாவட்டங்களிலும் இந்த கல்லூரி செயல்பட்டு இன்னைக்கு பிரின்ஸ்டன் நெட்ல போட்டு பாருங்க, உங்களுக்கே வரும். யாருடைய இன்ஸ்பைரேஷன்ல இந்த கல்லூரி துவங்கப்பட்டது எல்லாமே பாருங்க வரும். இந்த பிலால் பிலிப்ஸினுடைய இது பிலால் பிலிப்ஸ் யாரு எல்லாத்தையும் போட்டு பாருங்க.
பல்வேறு நாடுகளில் அவர் அந்த அவருடைய இன்ஸ்டிடியூஷன் தடை செய்யப்பட்டிருக்கு.
தடை செய்யப்பட்டிருக்கிறார். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இவர் அடிப்படைவாதி, ஒரு பயங்கரவாதி என்பதனால தான் அனைத்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா கொரோனா சமயத்துல இவர்களுடைய அமைப்புகள் மூலமாக பல பணம் இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டு மதமாற்றத்திற்கு உபயோகப்படுத்தப்பட்டன என்ற செய்திகளை எல்லாம் கூட இன்னைக்கு நெட்டில் நீங்கள் போய் இதை பற்றி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே அனைத்துமே நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்படி மாற்றுத்திறனாளிகளை கூட விட்டு வைக்காமல் மதம் மாற்றி அனைவரையும் இந்தியாவிற்கு எதிராக செயல்படுத்த வேண்டும், இந்தியாவில் ஒரு பயங்கரவாதத்தை விதைவிக்க வேண்டும். ஏற்கனவே நான் பல முன்னாடி செய்திகளை சொன்ன மாதிரி இது ஒரு இஸ்லாமிய நாடாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஒரு துறையிலும் ஊடுருவி எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த செய்தி ஒரு உதாரணம். இப்படிப்பட்ட செய்திகளை நாம் வெளியிடுவதற்காகத்தான் யூடியூப் ஸ்ரீ டிவியை தொடர்ந்து ஷேடோ செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வீடியோவை மொத்தமாக பேன் செய்தார்கள். மீண்டும் யூடியூபிடம் என்னுடைய கேள்வி என்னன்னா, உண்மை ஆதாரத்துடன் வெளியிடக்கூடிய செய்திகளை நீங்கள் எப்படி பேன் செய்கிறீர்கள்? இப்போ இது உண்மை என்பது வெளிவந்து விட்டது. இனி நீதிமன்றமும் தீர்ப்பு கொடுத்து விட்டது. இனி இந்த வீடியோவை திரும்ப யூடியூப் தருமா? யூடியூப் ஸ்ரீ டிவியிடம் மன்னிப்பு கேட்குமா?